America மற்றும் வெனிசுலா ஊடகங்கள் மட்டுமல்லாமல் இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் அனைத்திலும் சில நாட்களாக உச்சரிக்கும் பெயர் நிக்கோலஸ் மதுரோ. யார் இந்த நிக்கோலஸ் மதுரோ? வெனிசுலாவை america தாக்கியதன் பின்னணி என்ன? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
வெனிசுலா மீது america பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியதாகவும் அதன் தலைவர் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் சிறைபிடித்ததாகவும் அமெரிக்க அதிபர் Donald Trump ஜனவரி 3ஆம் தேதி அறிவித்து உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தினார். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மீது Trump தலைமையிலான அமெரிக்க அரசு பல வாரங்களாக அழுத்தம் கொடுத்து வந்த நிலையில் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. ஜனவரி 3ஆம் தேதி வெனிசுலா தலைநகர் கராகஸின் பல பகுதிகளில் அமெரிக்க படைகள் தாக்குதல் நடத்தின. மேலும் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க ராணுவத்தின் டெல்டா படையால் சிறைபிடிக்கப்பட்டார். உலகின் பெரியண்ணனான america அழிக்க துடிக்கும் இந்த நிக்கோலஸ் மதுரோ யார், அவரை சிறைப்பிடித்ததற்கான பின்னணி என்ன என்பதுதான் அனைவரின் தேடலாக உள்ளது. முன்னாள் பேருந்து ஓட்டுநரும் தொழிற்சங்க தலைவருமான மதுரோ வெனிசுலாவின் இடதுசாரி தலைவரான ஹிகோ சாவேஸ் மற்றும் அவரது வெனிசுலா ஐக்கிய சோசலிச கட்சியில் குறுகிய காலத்திலேயே தலைமையில் முக்கியத்துவம் பெற்றார். இதனால் சாவேசுக்கு பின் ஆட்சி பொறுப்பை ஏற்று 2013ஆம் ஆண்டு முதல் வெனிசுலா அதிபராக உள்ளார். சாவேசும் மதுரோவும் ஆட்சியிலிருந்த 26 ஆண்டுகளில் ஐக்கிய சோசலிச கட்சி, தேசிய சட்டமன்றம், நீதித்துறை மற்றும் தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட முக்கிய அரசமைப்பு நிறுவனங்களின் கட்டுப்பாட்டை பெற்றுள்ளது. தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலிலும் மதுரோ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகளால் சேகரிக்கப்பட்ட வாக்குப்பதிவு எண்ணிக்கைகள் அவர்களின் வேட்பாளரான எட்முண்டோ கோன்சலஸ் அமோக வெற்றி பெற்றதாக கூறியதால் மதுரோவின் வெற்றி சர்ச்சைக்குள்ளானது. வெனிசுலாவில் நிலவிய இத்தகைய அரசியல் கலேபரங்களுக்கு இடையே வெனிசுலாவிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்காவுக்கு அகதிகளாக புலம்பெயர்ந்தனர். இதற்கு வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோதான் காரணம் என அதிபர் Trump குற்றம் சாட்டி வந்தார். 2013ஆம் ஆண்டு முதல் வெனிசுலாவின் பொருளாதார நெருக்கடி மற்றும் ஒடுக்குமுறையின் காரணமாக சுமார் 80 லட்சம் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படும் நிலையில் ஆதாரம் எதுவும் வழங்காமல் வெனிசுலா சிறைச்சாலைகள் மற்றும் மனநல காப்பகங்களை காலி செய்து அங்கிருந்தவர்களை அமெரிக்காவுக்கு குடியேற மதுரோ கட்டுப்படுத்துவதாக Trump குற்றம் சாட்டினார். மேலும் அமெரிக்காவிற்குள் ஃபென்டனைல் மற்றும் கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் வெனிசுலாவிலிருந்தே வருவதாக அறிவித்து அதனை தடுக்கும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் அமெரிக்காவின் போதைப் பொருள் அமலாக்க நிர்வாகத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய போதைப்பொருள் அச்சுறுத்தல் மதிப்பீட்டில் அமெரிக்காவிற்குள் கடத்தப்படும் ஃபென்டனைலின் மூல நாடுகளில் ஒன்றாக வெனிசுலா குறிப்பிடப்படவில்லை. அமெரிக்க அதிபர் குற்றச்சாட்டுகளை வலுவாக மறுத்த நிக்கோலஸ் மதுரோ வெனிசுலாவின் எண்ணெய் வளங்களை கைப்பற்றுவதற்காக தன்னை பதவியிலிருந்து நீக்க அமெரிக்க போதைப்பொருள் மீதான போர் என்ற கூற்றை பயன்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தார். மதுரோவின் இந்த குற்றச்சாட்டுக்கும் காரணம் இல்லாமல் இல்லை. ஏனென்றால் வெனிசுலாவின் எண்ணெய் வளம் மதுரோ அரசாங்கத்தின் வெளிநாட்டு வருவாய்க்கான முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. இதிலிருந்து கிடைக்கும் லாபம் அரசாங்க பட்ஜெட்டில் பாதிக்கும் மேலான நிதியை வழங்குகிறது. தற்போது வெனிசுலா ஒரு நாளைக்கு சுமார் 9 லட்சம் பீப்பாய்கள் எண்ணெயை ஏற்றுமதி செய்கிறது. அவர்களிடமிருந்து எண்ணெய் வாங்கும் முதன்மை நாடாக வல்லரசுகளில் ஒன்றான சீனா உள்ளது. அமெரிக்காவின் மதிப்பீட்டின்படி வெனிசுலா உலகிலேயே மிகப்பெரிய கச்சா எண்ணெய் இருப்பை கொண்டிருந்தாலும் தொழில்நுட்பம் மற்றும் பட்ஜெட் சவால்கள் காரணமாக அந்த வளத்தை மிக குறைவாகவே பயன்படுத்துகிறது. 2023ஆம் ஆண்டில் வெனிசுலா உலகளாவிய கச்சா எண்ணெயில் 0.8% மட்டுமே உற்பத்தி செய்ததாக அமெரிக்க எரிசக்தி தகவல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அமெரிக்கா மீது மதுரோ குற்றம் சாட்டிய நிலையில் அமெரிக்கா இதற்கு மறுப்பு தெரிவித்தது. இந்த நிலையில்தான் கடந்த நவம்பர் 21ஆம் தேதி மதுரோவுடன் தொலைபேசியில் பேசியதை Trump உறுதிப்படுத்தினார். தொலைபேசி உரையாடலில் என்ன பேசப்பட்டது என்பதை Trump வெளியிடவில்லை என்றாலும் தனது நெருங்கிய குடும்பத்துடன் வெனிசுலாவை விட்டு வெளியேறுவதற்கு மதுரோவுக்கு Trump ஒரு வார கால அவகாசம் கொடுத்ததாக தனியார் செய்தி நிறுவனம் தெரிவித்தது. பாதுகாப்பான வழியில் வெளியேறும் அந்த வாய்ப்பை மதுரோ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டது. இந்த சூழலில்தான் வெனிசுலாவை சுற்றியுள்ள வான்பரப்பை மூடப்பட்டதாக அறிவித்தார் Trump. வெனிசுலாவின் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக நிலம் வழியாக நடவடிக்கை எடுக்கப் போவதாக ஏற்கனவே அறிவித்திருந்த Trump அத்தகைய ஒரு நடவடிக்கை எவ்வாறு இருக்கும் என்பதை தெரிவிக்கவில்லை. இச்சூழலில்தான் வெனிசுலாவில் தாக்குதல் நடத்திய Trump மதுரோவையும் அவரது மனைவியும் சிறைபிடித்து நாடு கடத்தியுள்ளார் Donald Trump. மேலும் வெனிசுலாவின் நிர்வாகத்தையும் அமெரிக்காவே கவனித்துக் கொள்ளும் என்றும் அதிரடியாக அறிவித்துள்ளார்.